கள்ளமண் கள்ளமண் என்று சொல்கிறீர்களானே, இன்றைக்கு அந்த கள்ளமண் எடுக்கின்ற கும்பலை நான் காட்ட போகிறேன். யார் அந்த கள்ளமண் திருட்டு கும்பல் என்பதை தானே பார்க்க போறீர்கள். உண்மையாக நீங்கள் நினைக்கிறீங்களா இந்த கள்ளமண் ஏற்றுறவங்கெல்லாம் இந்த காணி இந்த காணி நிலத்தை நாசமாக்கினவங்கன்னு சொல்லி? ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு யார் யார் பெரிய வீடு கட்டியிருக்கணும், அதாவது தங்கட அளவுக்கு மீறிய வீட்டு எவனவன் எவனவன் அந்த வீட்டை கட்டி வச்சுக்கானா அவன் இல்லாமல் இது சார்ந்த திருட்டு கும்பல். மண் எடுக்கிறவனை பார்த்து இனிமே சொல்லார்கள் இந்த கள்ள மண் எடுக்கிறான்ட்டு. ஏனென்றால் இந்த கள்ள மண்ணை வேண்டுறவனும் கள்ளந்தானே. இப்போ கள்ள மண் திருடுறவன் பசிக்காக திருடி கொண்டு வாரான். கள்ள மண் வேண்டி பெரிய வீடு கட்டுற நீங்கள் பசிக்காக கட்டுறீங்களா? இப்போ திருடன் அவனா நீங்களா? மண் லொரிக்கு லஞ்சத்தை வேண்டி கொண்டு காவலுக்கு நிற்கிற காவல்துறை நல்லவர்களா? நாங்கள் கொடுக்கிற வரிப்படத்தில் சுகபோகம் அனுபவிக்கின்ற காவல்துறை இவ்வாறு செய்யலாமா? இந்த திருட்டு மண்ணில் காவல்துறைக்கும் பங்குதானே. எல்லா திருடர்களும் பசிக்காக மண்ணை அள்ளுறவனை பார்த்து திருடர்கள் என்று சொல்லுகிறீர்களானே. இதில் யாரடா திருடர்கள்? தன்னைத்தானே திருத்தினால் சமூகம் தானாய் திருந்தும். அடுத்தவனை குறை சொல்கிற விட்டு நீங்களா திருந்துங்கடா. நான் கோபமாக பேசினது உங்களுக்கு காயப்படுத்தியிருக்கலாமா? ஆனால் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.